கும்பராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வந்து இவ்வளோ நாளா ஒரு விஷயத்த வந்து ரொம்ப புடிச்சு வச்சிருந்திருப்பாங்க. அந்த விஷயத்த வந்து இப்ப கைவிட்டுறது. இவங்களுடைய ராசிக்கே வந்து ராகு வராரு. இது 7ஆம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கேது போறாரு இல்லையா? அதனால இவ்வளோ நாள் எந்த ஒரு விஷயத்த வந்து என்னாலலாம் என் மனசை மாத்தவே முடியாது, நான் வந்து இப்படிதான், எனக்கு வந்து இந்த பர்சன் தான் ரொம்ப முக்கியம், எனக்கு வந்து இந்த வேலை தான் ரொம்ப முக்கியம், நான்லாம் வந்து பிசினஸ் எல்லாம் பாத்துக்க முடியாது, இந்த மாதிரி இருக்கிறவங்க திடீர்னு சரி ஓகே நான் பிசினஸை பாத்துக்க வந்துடுறேங்க, இல்ல இல்ல நான் இவ்வளோ நாளா இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டேன், இதுக்கு மேல வந்து முடியாது, நான் வந்து என் வீட்டுல பாக்குற மாதிரியே ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி இவ்வளோ நாள் இவங்களுக்கு வந்து, அதாவது இவங்க பார்ட்னருக்கும் இவங்களுக்கும் சண்டை இருந்திருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நடக்கும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருப்பாங்க, நிச்சயமா வருவாங்க வருவாங்கன்னு. இப்போ வந்து சரி இதுக்கு மேல அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ற முடிவுக்கு வந்து இவங்க வந்துருவாங்க. இவ்வளோ நாள் இவங்க வந்து நான் ஒரு எஃபோர்ட் போட்டு பாக்குறேன், நான் கண்டிப்பா இதுல சக்சஸ் ஆவேன் அப்படிங்கிறதுக்காக இவங்க ஒரு ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணிருப்பாங்க. இதுக்கு மேல இது செட் ஆகாதுன்னு எனக்கே தெரியுது, நான் வேற வேலைக்கு போயிடுறேன்ப்பா, இல்ல நான் வந்து பிசினஸை பாத்துக்கிறேன் இப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாதை மாற்றம், இவ்வளோ நாள் இவங்க புடிச்சு வச்சிருந்த ஒரு விஷயத்த வந்து கைவிடுறது அப்படின்றது இந்த காலகட்டத்துல இருக்கும். சரி, அப்போ வந்து லைஃப்ல கெட்டது நடக்க போகுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கே ராகு வராரு. உங்களுடைய ஆசைகள் வந்து ரொம்ப அதிகமா வந்து உங்களுக்கு ஆசைப்பட வைக்கிறது, அந்த ஆசையை வந்து நிறைவேற்றக்கூடியது. எப்பவுமே நமக்கு வந்து கனவுகள் பெருசாயிட்டே போறது தப்பு கிடையாது. ஆனா அந்த கனவுகள் வந்து கனவாவே இருக்கக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகளை கொடுத்து உங்களை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத ராகு வந்து பார்த்துப்பாரு. என்னன்னா கொஞ்சம் அந்த சோம்பேறித்தனத்தை வந்து நீங்க விட்டுறணும், கொஞ்சம் நீங்க வந்து உங்க எஃபோர்ட் போடணும். என்னன்னா தவறான ஒரு வழியையும் உங்களுக்கு காட்டுவாரு, அதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். உங்க பேர் கெட்டு போகக்கூடாது, ஃபேமிலியோட பேர் கெட்டு போகக்கூடாது. இந்த மாதிரியான விஷயத்த வந்து மனசுல வச்சுட்டு நீங்க என்ன ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அது வந்து ஓகே தான். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க போறதுக்கான ஒரு வழியை வந்து ராகு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உருவாக்குவாரு. குருவோட பார்வையுமே வந்து உங்களுக்கு ராசி மேல இருக்கிறதுனால பெரிய அளவு ஒரு நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது லைஃப்ல கிடையாது. என்னன்னா நீங்க வந்து பாசிட்டிவான விஷயங்கள் அதிகமா நடக்கணும் அப்படின்னா அதுக்கான முயற்சியையும் உழைப்பையும் நீங்க போடும்போது கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி இந்த ராசி மேல ராகு போகும்போது ஏதாவது ஒரு வகையில மனக்கவலைகள் வந்து அதிகமாகிறது, நிம்மதியே இல்லை, தூக்கமே வரமாட்டேங்குது இப்படின்ற மாதிரி இந்த சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நீங்க அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதை நம்ம வந்து தவிர்க்க முடியாது. அதனால கூடுமான வரை உங்களுக்கு வந்து கஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள், நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்த உங்க வாழ்க்கையில இருந்து வேண்டாம் நீங்க வந்து விலகி வச்சிருக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் வந்து திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னும் இந்த மனக்கவலைகள் வந்து அதிகமாகிறது, தூக்கம் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது வருங்க. அதனால அதை மட்டும் கொஞ்சம் அந்த எமோஷனை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. பார்ட்னர்ஸ்னால வந்து மனக்கவலைகள் வந்து அதிகமாகிறது. ஏற்கனவே என் குடும்பம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு, இதுல நீங்க இப்படி எல்லாம் வேற சொல்லாதீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி இருந்ததுன்னா இந்த காலகட்டத்துல அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. திருமணத்துக்காக நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், திருமணம் பண்ணலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கும்போது அது நிச்சயமா ரெண்டு ஜாதகத்தையும் பொறுத்து தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு கேது வராரு அப்படிங்கனால கொஞ்சம் அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா நம்மளோட ஜாதகத்துல மத்த எல்லாமே நல்லா இருந்தது, ஆனா கோச்சாரத்துல மட்டும் கொஞ்சம் பெயர்ச்சி சரியில்லாத நேரத்துல ஒரு புது உறவை வாழ்க்கையில கொண்டு வந்தோம்னா அது கண்டிப்பா அந்த டைம் முடியறதுக்குள்ள அதுல ஏதாவது ஒரு சிக்கல் வந்து அவங்களும் கிளம்பி போயிடுவாங்க. அதனால இது உங்களோட தனிப்பட்ட ஜாதகமும் பார்த்துக்கோங்க. ஆனா இந்த 7ல கேது வரும்போது கொஞ்சம் பார்த்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா தான் திருமணம் பண்ணணும். எனக்கு வந்து இன்னும் டைம் இருக்கு, எனக்கு பிரச்சனை இல்லை, ஒரு 1.5 வருஷம் கழிச்சு பண்ணலாம் அப்படின்னா தாராளமா நீங்க அதையே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஸ் மூலமா ஏதாவது ஒரு மனக்கவலை, ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அது கொஞ்சம் கம்மியாகுங்க. அதே மாதிரி இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறதான் தொழிலுக்கு நம்ம கூட ஒரு பார்ட்னர் இருப்பாங்க. ஸோ அந்த பிசினஸ் பார்ட்னர் அப்படின்றவங்களுமே வந்து இந்த 7ஆம் இடம் தான். அதனால அவங்க கூட வந்து ஏதாவது கருத்து வேறுபாடு வர்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்சஸும் இருக்கு. உங்களுடைய ஜாதகத்துல ஏற்கனவே இந்த கூட்டு தொழில்லாம் ஆகாது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா கரெக்டா ஃப்ரெண்டு கூட பிசினஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கூட பிசினஸ் பண்றேன், அவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல சில பிரச்சனைகள், சில மனக்கசப்புகள் அப்படிங்கிறது வரும்.